இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல சனிப்பெயர்ச்சியை பற்றி மேலோட்டமாக பார்த்துடலாம். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மார்ச் 29, 2025 அன்னைக்கு காலையில் 2:31 மணி அளவில் பிரவேசம் பண்ண போகிறாரு. மீனராசியில் சனி பகவான் போகிற காலகட்டம் பிப்ரவரி 22, 2028 ஈவினிங்கில் 7:14 மணிக்கு முடிவடையுது. ஆனால் சனி பகவானின் பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் சனியின் பிரவேச நேரங்களில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி தேதிகளை வச்சு பார்த்தோம்னா மார்ச் 28, 2025 9:54 PM மாறுது. மேலும் சனி பகவானின் இந்த பிரவேசம் சுமார் 2.5 ஆண்டு காலம் நீடிக்குது. மற்ற கோள்கள் இலக்கங்களுன்னு ஒப்பிட்டு பார்க்குறது ரொம்ப முக்கியம். மீன ராசியில் மார்ச் 29ஆம் தேதி 2025 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை இருக்க போகுது. இந்த 3 ஆண்டுகள் தோன்றினாலும் சரியான காலகட்டம் ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை சனி பகவானின் மீனராசிக்கு செல்லும் அதிசரம் காலம் இருக்குது. அது கொஞ்சம் இடைநீக்கம் செய்யப்படும். மேலும் பார்த்திங்கன்னா சனி பிரவேச காலகட்டங்களை பற்றி பார்த்துருவோம். முதல்ல மீனராசியில் 795 நாட்கள் இருக்க போகுது. மார்ச் 29, 2025 முதல் ஜூன் 2, 2027 வரை அதிசரம் என்ற பெயரில் மேசராசியில் பிரவேசம் பண்ணுற நாட்கள் 141 நாட்கள். ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை அதிசரம் காலத்திற்கு பின்னாடி மீனராசியில் இறுதி பிரவேசம் அந்த கால நாட்கள் 124 நாட்கள். அக்டோபர் 21, 2027 பிப்ரவரி 28, 2028 வரை மீனராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய மொத்த காலம் சனி பகவான் மீனராசியில் மொத்தம் 919 நாட்கள் போகுது. இது சுமார் 2.5 ஆண்டு காலம் இருக்க போகுது. சனி பகவான் மீனராசியில் பிரவேசம் ஆறது ஆன்மீகம் மற்றும் மோட்சம் தொடர்பான ராசியாக இந்த மீனராசி இருக்குது. நீங்கள் முக்கியமான மாற்றங்களை பார்க்க போகிறீங்க.
சனி பகவானின் தாக்கம் பலர் ஆன்மீக பழக்க வழக்கங்களில் அந்த பக்கம் கொண்டுட்டு போயிடும். சில பேர் சைவ உணவு அதை தேடுவாங்க. ஜோதிடம், ஆன்மீகம், யோகா, தியானம் மற்றும் பிற முழுமையான நடைமுறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் இருக்கும். ராகு மற்றும் சனி பகவானின் இணைப்பு மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை சவால்களை உண்டாக்குது. அதுக்கு பின்னாடி நிலவர்த்தகம் மற்றும் பங்குச்சந்தைகள் மற்றும் சீராகும். இந்த காலகட்டத்தில் 2025 முதல் 2028 வரை குரு பகவான் பல ராசிகளில் பிரவேசம் பண்ண போகிறாரு. அதில் ரிஷபத்தில், மிதுனத்தில், கடகத்தில், சிம்மத்தில், கன்னியில் இருக்க போகிறாரு. அதிசாரம் காரணமாக அடிக்கடி இடம் மாறுதல்கள் முக்கியமாக முன்கூறுகளை அமோகமாக பாதிக்கும். குரு, சனி, ராகு மற்றும் கேது இந்த கோள்களின் பிரவேசங்கள் கலந்த தாக்கம் உங்களுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் பிரவேசத்தின் போது முன்னறிக்கைகளை 12 கட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு சந்திர ராசிக்கும் விரிவான முன்னறிக்கைகளை இனி பார்க்கலாம். முதல் கட்டம் மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை. ரெண்டாம் கட்டம் மே 20, 2025 ஜூலை 13, 2025 வரை. மூன்றாம் கட்டம் ஜூலை 13, 2025 முதல் நவம்பர் 28, 2025 வரை. நான்காம் கட்டம் நவம்பர் 28, 2025 முதல் ஜூன் 1, 2026 வரை. அஞ்சாம் கட்டம் ஜூன் 1, 2026 முதல் ஜூலை 27, 2026 வரை. ஆறாம் கட்டம் ஜூலை 27, 2026 முதல் டிசம்பர் 11, 2026 வரை. ஏழாம் கட்டம் டிசம்பர் 11, 2026 முதல் ஏப்ரல் 13, 2027 வரை. எட்டாம் கட்டம் ஏப்ரல் 13, 2027 முதல் ஜூன் 2, 2027 வரை. ஒன்பதாம் கட்டம் ஜூன் 2, 2027 முதல் ஜூன் 25, 2027 வரை. பத்தாம் கட்டம் ஜூன் 25, 2027 முதல் ஆகஸ்ட் 9, 2027 வரை. பதினொன்றாம் கட்டம் ஆகஸ்ட் 9, 2027 முதல் நவம்பர் 26, 2027 வரை. பன்னிரெண்டாம் கட்டம் நவம்பர் 26, 2027 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை.
தனுசு ராசி அன்பர்களுக்கு மீன ராசியில் சனிப்பெயர்ச்சி நடக்குது. 4ஆம் வீட்டில் நடக்குது. இந்த பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்னைக்கு நடக்குது. மேலும் சனி ஜூன் 3, 2027 வரை மீனத்தில் இருக்கிறாரு. சனி உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் வீட்டையும் 3வது வீட்டையும் ஆட்சி செய்கிறாரு. 2வது வீடு நிதி மற்றும் குடும்பத்தை குறிக்குது. மேலும் 3வது வீடு முயற்சிகள், தொடர்பு, தைரியம், மேலும் இளைய உடன்பிறப்புகள், உறவுகளை குறிக்குது. சனி மீனத்தில் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதில் ஆன்மீக உணர்வு தோன்றுது. நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் நாட்டம் கொண்டவராக இருப்பீங்க.
ஆத்ம பரிசோதனை மற்றும் ஆழ்ந்த இரக்கம் இந்த ரெண்டின் தாக்கத்தினால நீங்கள் நெகிழ்ச்சியான உணர்வு உங்கள்கிட்ட இப்போது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். மேலும் நீங்கள் அணுகுமுறை பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்துக்கிருவீங்க. சிந்தனைகள், அணுகுமுறை, உறுதிப்பாடு இதெல்லாம் கடக்க உங்களை இந்த காலகட்டம் சனி பகவான் அனுமதிப்பார். உங்கள் உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும். அதிகம் என்றாலும் பணிச்சுமை ஜாஸ்தியாக தான் இருக்குது. சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்படலாம். அதனால் எச்சரிக்கையோடு இருக்கணும். உங்கள் வேலையில் இலக்குகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். புதிய பொறுப்புகள் வரலாம். ஆனால் அதை திறம்பட நிர்வாகிகள் உங்கள் திறனை நம்பணும். இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரலாம். மேலும் இது வேலையில் உங்கள் செயல்திறனை பாதிக்கும். இது உங்கள் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியை தடுக்கலாம். வேலையில் புதிதாக சேர்ந்தீங்கன்னா சலுகைகள் பெறலாம். ஆனால் குறைந்த வருமானமே வரலாம். வியாபாரத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் திட்டங்களில் வெற்றியை அடையலாம். தாமதத்தையும் எதிர்பார்க்கலாம். ஆனால் வெற்றியை அடைஞ்சாலும் சற்று தாமதம்தான். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இந்த காலகட்டம் சரியான நேரமாக தெரியலை. எதிர்பார்த்த வருமானம் சரியான நேரத்தில் கிடைக்காம போகலாம். அதனால் பொறுமையோடு இருக்கணும். உங்கள் தந்தையின் ஆதரவை நீங்கள் பெறலாம். உங்கள் தாயின் ஆதரவு கிடைக்க தாமதம் ஆகும். அவருடனான உங்கள் பிணைப்பு இறுதியில் மதிப்புமிக்க வாழ்க்கை அனுபவத்தை கொடுக்கும். உடன் பிறந்தவர்கள் அவங்களோட உறவு சிறப்பாக இருக்கலாம். திருமணத்திற்கு காத்திருந்தீங்கன்னா ஏற்ற துணையை கண்டுபிடிச்சி அமைதியான வாழ்க்கையை அமைச்சு கொள்ள வாய்ப்பு இருக்குது. தனிமையில் இருந்தீங்கன்னா உறுதியான உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பரஸ்பர ஆதரவு மற்றும் புரிதல் உங்கள் உறவு மேம்படும். குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடணும். அப்போ தான் அமைதியாக இருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள் நெகிழ்வுத்தன்மை உங்களை பின்னடைவை செய்யும். காலகட்டத்தில் மனைவியுடன் மகிழ்ச்சியான மற்றும் மனதை கவரும் நேரத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியமான மற்றும் நிலையான உறவுகளுக்கு சாதகமான பயிற்சியாக இருக்குது. உங்களுடைய அன்புக்குரியவர்கள் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நேரத்தை எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு நிதி ரீதியாக நம்பிக்கைக்குரியதாக இருக்குது. எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்திற்கு இது வழிவகுக்கும். ஆதாயங்களையும் விரிவாக்கத்திற்கான சாத்தியத்தையும் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் எந்த முதலீடு செய்யலையும் கவனமாக திட்டமிட்டு செய்யணும். நீங்கள் நிலையான நிதி ஓட்டத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள நினைப்பீங்க. ஆனால் நேர்மறையான முடிவுகளை தரும் அப்படின்னு எதிர்பார்த்து இறங்குனீங்கன்னா அது கமிஷன்னாக தான் இருக்கும், அது லாபம் கொடுக்கும். இருந்தாலும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா பின்னடைவை சந்திக்க நேரம். பார்த்து பெரியவங்கள்ட்ட ஆலோசனை செஞ்சு தான் இறங்கணும். இந்த பயிற்சி காலகட்டத்தில் மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்கும் திறன் பெறலாம். கவனத்தையும் அர்ப்பணிப்பையும் பராமரிக்கணும். உங்களின் கல்வி இலக்குகளை அமைத்து அடைய முடியும். ஆராய்ச்சி மேற்கொண்டீங்கன்னா குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் வெற்றிகரமான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். உதவித்தொகையை நாடுனீங்கன்னா உடனடியாக கிடைக்கலாம். மேலும் ஒரு சிலரை உங்கள் உயர்கல்வியை தொடர விடாமல் செய்வாங்க. சில பேர் போட்டி போடுவாங்க. மாணவர்கள் அதிக மதிப்பெண்களுடன் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. போட்டி போட்டு படிங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. குறிப்பாக செரிமானம் அல்லது இனப்பெருக்கம் தொடர்பான பிரச்சனைகள் வருது. நீங்கள் முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெற்றுக்கோங்க. உங்களுக்கு நாள்பட்ட நோய் இருந்தால் பரிந்துரைக்கப்பட்ட சிகிச்சை முறையை கண்டிப்பாக பின்பற்றலாம். சத்தான உணவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை இணைச்சிக்கிறங்க. போதுமான தூக்கம் மேற்கொள்ளணும். ஏன்னா போதுமான தூக்கமின்மை உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் எதிர்மறையாக பாதிக்கும். சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கலாம். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செஞ்சு தினமும் ஹனுமன் சாலிசாவை படிக்கணும். சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடு இல்லாதவங்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யணும். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்த்துருங்க. நாய்கள், காக்கைகள் இந்த மாதிரி விலங்கினங்களுக்கு, பறவைகளுக்கு உணவு கொடுங்க. அதுவும் சனிக்கிழமைகளில் கொடுங்க. தண்ணீரோட சேர்த்து கொடுத்தா நல்லது. முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யணும். மேலும் பார்த்தீங்கன்னா இதுவரை அந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலனை பற்றி முழுமையாக பார்த்தோம்.
தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கலாம். இந்த சனிப்பெயர்ச்சினால உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்குதுன்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.